முட்டாளாகிய நமக்கு விருந்து அப்படிங்கிற தலைப்பில் அக்பர் பீர்பால் கதை பார்க்கலாமா? பீர்பால், எனக்கு வித்தியாசமான ஆசை. நம் நாட்டில் இருக்கிற நாலு முட்டாள்களுக்கு நான் விருந்து வழங்கணும். அதற்கு நீங்கள் தான் நான்கு முட்டாள்களை அழைத்தும் வரணும். ஆகட்டும் அரசே என்ற பீர்பால், எப்படித்தான் இந்த இடையறாத பணிகளில் இவருக்கு இந்த மாதிரி எண்ணமெல்லாம் வருதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறார். நாலு முட்டாள்களை நான் எங்கே போய் தேடுறது அப்படின்னு யோசிச்சிட்டே போயிட்டுருக்கார். வழியில் ஒருவன் தனக்கு சமையலுக்கு அடுப்பு எரிக்க தேவையான விறகுகளை தன் தலையில் சுமந்துட்டு குதிரை மீது அமர்ந்து கொண்டு போயிட்டுருக்கான். அவன்கிட்ட போய், ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு விறகுல தலை மேலே வச்சுட்டு போகிற, குதிரை மேலே வைக்க வேண்டியது தானே அப்படின்னு பீர்பால் கேட்குறார். அவனும், உங்களுக்கு தெரியாதா, குதிரை மேலே வச்சா அது பாரம் தாங்காமல் செத்து போயிடும், அதுதான் என் தலையில் வச்சுக்கிறேன், பாவம் அது எவ்வளோதான் வெயிட்டு தூக்கும், பாவம் தானே அப்படின்னு அதிமேதாவி மாதிரி பேசுகிறான். பீர்பாலோட மனசுக்குள்ளே இவன் தான் மன்னன் தேடிட்டு இருக்கிற முட்டாளில் மொத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கண்டிப்பாக மன்னர்கிட்ட நம்ம அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கூடவே கூட்டிகிட்டு வர்றார். கொஞ்ச தூரம் போனதும் இன்னொருத்தன் ஏதோ ஒன்றை தரையில் தேடிக்கிட்டே இருக்கிறான். பீர்பால் என்னடா இவன் தரையில் தேடுறானே அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டு, என்ன தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். அதுக்கு ரெண்டாவதாக பார்த்தா அவர் சொல்கிறாரு, என் மோதிரம் தொலைஞ்சிடுச்சுங்க, அதை தான் தேடிட்டு இருக்கேன்னு. அச்சச்சோ, அப்படியா, எங்கே தொலைஞ்சது சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு கூட வந்து உதவியாக தேடித்தரேன். உடனே அவர் சொல்கிறார், என் வீட்டில் தாங்க தே தொலைஞ்சு போச்சு. அப்புறம் ஏன்பா இங்கே தேடிட்டுருக்கிற, நீ போய் வீட்டில் தேடு. அதுக்கு அந்த இரண்டாவது முட்டாளாக தெரிகிறவர் என்ன சொல்கிறார் தெரியுமா, அங்கே ரொம்ப இருட்டு, வெளிச்சமாக இல்லை, அப்புறம் அங்கே தே எப்படி தேடுறது, அதுதான் இங்கே வெளிச்சமாக இருக்கேன்னு இங்கே வந்து தேடிட்டுருக்கேன்னு சொன்னான். இவன் கன்ஃபார்ம் இரண்டாவது முட்டாள் தான் அப்படின்னு சொல்லி பீர்பால் அவனையும் கூட அழைச்சிட்டு போகிறார். அடுத்த நாள் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு பீர்பால் வந்து அரசர்கிட்ட போகிறார். இவங்க ரெண்டு பேருமே முட்டாள்கள் அப்படின்னு. உனக்கு எப்படி அது தெரிஞ்சது அப்படின்னு கேட்குறார். உடனே பீர்பால் எதை வச்சு இவங்க ரெண்டுத்த முட்டாளாக தெரிஞ்சதுக்கு என்ன நிக நிகழ்வை பார்த்தாரோ அதை சொல்கிறார். அக்பருக்கு சந்தேகம் வந்துருச்சு, ரெண்டு பேர் தானே இருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் எங்கே? உடனே பீர்பால் பணிவோடு சொல்கிறாரு, உண்மை கூறுவதற்காக என்னை மன்னிச்சிருங்க மன்னா, நாம் தான் அந்த மீதி இருக்கிற ரெண்டு முட்டாள்கள்னு சொல்கிறேன். என்ன அப்படின்னு அக்பர் ஷாக்காகி அவருக்கு ஒன்றுமே புரியல. பீர்பால் நிதானமாக சொல்கிறார், ஆமாம் மன்னா, நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எத்தனையோ இருக்குது, நம்ம முட்டாள்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோமே, அது பெரிய முட்டாள்தனம் இல்லையா? நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி நானும் போய் அதை தேடிக்கிட்டு வந்தனே, நானும் ஒரு மிகப்பெரிய முட்டாள் அல்லவா? அதுதான் நம்ம ரெண்டு பேர் இருக்கும்போது எதுக்கு இன்னும் ரெண்டு பேருன்னு சொல்லி ரெண்டே ரெண்டு பேர்த்த மட்டும் அழைச்சிட்டு வந்தேன், இப்போ கணக்கு நாலு சரியாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அக்பர் தனக்கு இருக்கிற வேலையில் இதெல்லாம் தேவையான வேலையே இல்லை, தேவையற்றது அப்படின்னு சொல்லி பீர்பால் நமக்கு உணர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறார்.